அந்த ஃபேட் மேன் அப்படின்னு ஃபேன்ஸால அன்பா அழைக்கப்பட்ட ரவீந்திரன். பல வழக்குகள் இருக்கு. ஹைதராபாத்ல இருந்து போலீஸ் வராங்க, காவல்துறையினர் வராங்க. கிட்டத்தட்ட பல கோடி பக்கம் ஏமாத்திருக்காரு அப்படின்லாம் செய்திகள் வந்துச்சு.
ஐநா சபையில் வேலை பார்த்தவர், திரைப்பட தயாரிப்பாளராக வந்தவர். அவர் எங்கிருந்து எங்க வந்திருக்கிறார் பாருங்க, டிரான்ஸ்மிஷன்.
ஆ, ஆமா, ஆமா.
ஒரு ஐநா சபையில் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்ல இருந்தவர்.
ம், ம்.
சினிமா ஒரு பேஷன். சென்னையை சேர்ந்த ஒருத்தர்ட்ட வந்து திடக்கழிவு மேலாண்மை, அதாவது இந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்றதுக்காக கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வாங்கி தரேன்னு சில கோடிகள் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு சிறையில் இருந்தார் இருந்தார்.
ம். ஆமா, சிறையில இருந்தெல்லாம் வந்தாரு.
அவர் சிறையினுடைய கொடுமை எல்லாம் கூட பத்தி நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு இருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தா திடீர்னு சின்னத்திரை நடிகை மகாலட்சுமியை திருமணம் பண்ணிக்கிட்டார்.
ஆமா.
அது வந்து எல்லாரும் பெரிய பேசு பொருளா விவாதமா மாறிச்சு.
ம்.
ரவீந்திர சந்திரசேகர் வந்து எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு ஆசையில சினிமாவுக்கு வந்து சினிமாவை சார்ந்து நிறைய தொழில்கள் பண்ணி இவர் பார்த்தீங்கன்னா பிட்காயின் வரைக்கும் இவருடைய கேஸ் இன்னைக்கு போதுன்றாங்க.
ஆமா, பிட்காயின் இப்ப ரொம்ப பெரிய பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
பட் ஆமா, பிட்காயின் வரை
அதுல இவரு சம்மந்தப்பட்டிருக்காருன்னா லேசுப்பட்ட விஷயமா அது தெரியலையே சார்.
ஆல்மோஸ்ட் அது இந்தியாவில் பிட்காயின் பேன் பண்ணிருச்சு.
ஆ.
தொடர்ந்து எல்லாத்துக்கும் விமர்சனம் பண்ணுவார், எல்லாரும் விஷயங்களுக்கும் பேசக்கூடிய நபர் இன்னைக்கு முடங்கி போயிருக்கிறாரு.
ஆமா.
மும்பை போலீஸ் வந்து இவரை கைது பண்ணி கூட கூட்டு போக முடியாத அளவுக்கு ஒரு பாடி கண்டிஷன், ஹெல்த் கண்டிஷன் இருக்கு.
ஆமா. இல்ல என் ம்.
அவருடைய பர்சனல் லைஃப், அவர் எங்க சம்பாதிக்கிறார், எப்படி சம்பாதிக்கிறார், எப்படி ஆடம்பரமா இருக்கிறாருங்கிறது பிரச்சனை வந்து அவர் தான் பார்க்க போறாரு.
ம். ம், ம். அது அவருடைய பிரச்சனை தான்.
அது வந்து நமக்கு வந்து தேவையில்லை நமக்கு. ஆனா அந்த எப்படி பணம் வருதுங்கிறது தான் இப்போ ஏகப்பட்ட கேள்வி. செய்யக்கூடிய வேலைகளுக்கு வரக்கூடிய கேஸ் என்கொயரி எல்லாம் பார்க்குறப்ப இவர் வேற ஏதாவது தவறான வழியிலிருந்து இவர் ஏதோ வேலை செய்கிறாருங்கிற ஒரு சந்தேகம் வலுவா வந்துகிட்டே இருக்கு.